பொறுத்திருந்து பாருங்க, அது என்னன்னு சொல்லி தெரியும். வேணாம்மா பிள்ளைன்னு சொன்னால் இப்போ ஒரு மனுஷனை வந்து அன்பால் சொன்னால் வந்து அதை நாங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்டு சொல்லலாம். அதுக்கு நாங்கள் இப்போ அவசரமாக போகணும். இன்றைக்கு ஒரு அவசரமான முடிவு ஒன்று எங்களுக்கு வந்ததுக்கான காரணம் வந்து ஒரு மெயினான ஒரு சாமான் ஒன்று வந்து இப்போ இந்த கிணறுல கூட வந்து இன்னும் வந்து கிணறு செய்யல வந்து அப்படி வந்து இருக்குது.
அது நிறைய மாங்கண்டு.
வீட்டை வந்து என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லி இது ரக்கி பாக்குது. ஒரு கொஞ்ச காலம் போக வந்துட்டு ஒரு நார்மலாக ஒரு சின்ன கேமரா நான் சொல்லி எல்லா இடத்துல வந்து இப்படி செய்கிறவங்க வந்து நாளை அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் அனுசியா.
நான் ஜீவா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வளமை போல் வந்து எங்களுடைய வீட்டுக்கு ஏற்கனவே வந்து நிற்கிறேன் வேணாம்மா.
ம்
அப்போ பார்த்துட்டு வந்துட்டு முந்தின நாள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம் வந்து அம்மா அப்பா என்னுடைய லவ்வர்ஸ் வீடியோ வந்து, லவ்வர்ஸ் வீடியோ வந்து
ம்
அப்பா கடுமையா ப்ரொஃபஷனு அப்படி
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முந்தின நாள் வீடியோ நாங்கள் போட்டிருந்தாங்க. அப்போ எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க வந்துட்டு உண்மையிலே வந்து நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்பாண்ட லவ்வர்ஸ் இந்த கதை வந்து எல்லாமே வந்து ஒரு கேட்கக்கூட வந்து ஆசையாக இருக்குன்னு சொல்லியிருந்தவங்க வந்துட்டு. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பார்த்துருப்பீங்க வந்துட்டு ஜீவா வந்து இப்போ 2 நாட்களாக வந்து எங்களுடைய வீட்டை வந்து இல்லை, அதான் வந்து கொழும்புக்கு வந்து சித்தியாக வந்து போயிருந்தேன். நம்ம
ம்
கவலையா நான் இல்ல.
அம்மாட்ட சரி சொல்லு, ஒரு சந்தோஷம் வேண்டாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ ஜீவா வந்து கொழும்புக்கு வந்து சித்தி காட்டினால வந்துட்டு அப்போ சரியில்லை தானேன்னு ஓட்டு சித்தி வந்து சித்தப்பா வந்து கேட்கணும்னு ஓட்டு இப்போ அந்த ஜீவா வந்து நாங்கள் வழி அனுப்பியிருந்தாங்க நம்ம.
வா. ம்
அப்போ ஜீவா வந்து நேற்று தினம் வந்து தான் இரவு ஒரு 7 மணி அப்படி எங்களுடைய வீடு வந்து சேர்ந்தவர் என்ன.
ம்
ம்
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஜீவாவினுடைய அந்த கொழும்பு அனுபவத்தை வந்து ஒரு லைட்டாக கேட்டுட்டு வந்து இன்றைய தினம் வந்துட்டு ஒரு எங்களுடைய பழைய வீட்டை வந்து போகிறோம். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொறுத்திருந்து பாருங்க, அது என்னன்னு சொல்லி தெரியும் நம்ம.
ஓ
போன ஒரு வீடியோட சொல்லி இப்போ வந்துட்டு எங்களுடைய அந்த வீட்டை வந்து அந்த கிணறை வந்து கொஞ்சம் திருத்தி தர சொல்லி அந்த பக்கத்து வீட்டு காட்ட சொல்லியிருந்தாங்க வந்துட்டு. அப்போ இது வரைக்குமே வந்து ஒரு கதை இல்லை, ஒரு பேச்சு இல்லை. அப்போ நாங்கள் கூட வந்துட்டு அன்றைய தினம் வந்து சொல்லியிருந்தோம் வந்துட்டு செஞ்சாங்க செஞ்சாங்கன்னு சொல்லி. அப்போ இது வரைக்குமே வந்து ஒரு முடிவும் இல்லை. ஆனால் அந்த கிணறு வேலையை வந்து நாங்கள் தான் செய்ய போகிறோம். எதுக்கு போக அவங்களோட வாய் வந்து சரியான மாதிரிக்கு புல என்னம்மா அன்பு கொண்டு தான் அடிமை.
ம்
ஆனால் ஒருத்தனையும் வந்து சண்டை சொல்லிக்கு போகிறது இல்லைம்மா. அப்போ அப்படியான கட்டத்தில் வந்துட்டு இப்போ ஜீவானுடைய அந்த கொழும்பு அனுபவத்தை வந்து கேட்போம் நம்ம.
ம்
அப்போ ஜீவாவுக்கு முதல் முறையாக ஜீவா நீங்கள் கொழும்புக்கு போயிருக்கீங்க.
இல்லை.
இல்ல.
ஏதோ ஜீவா வெளிநாட்டு போட்டதை மாதிரி ஜீவான கொழும்பு அனுபவத்தை கேட்குறேன். அப்போ என்ன கொழும்பெல்லாம் பிடிச்சிருந்தோம்?
ம்
ம்
அப்போ எப்படி சுகமாக இருக்கீங்களா?
இல்ல இல்ல, கொஞ்சம் ஏலா.
கொஞ்சம் வேலை.
ஏன்னு சொன்னால் ஏன்னா சீட்டில் அவ்வளோ தூரம் வந்து வராங்க 12 மணி ஓட்டம்னு சொன்னால் சும்மா வேணா.
ம்
சரி ஓகே. அப்போ அப்படி சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வெளுக்கூட இப்போ ஜீவான குழம்பான வந்து என்ன கேட்குறேன், ஜீவா வெளிநாட்டு போட்டிருந்தாலும் கேட்கலாம் என்ன இப்போ பார்த்துப்பீங்க.
அதான்
ஏன் அப்படி இல்லை? ஜீவா காரில் போனது சித்தியாக்களோட எப்படி காரில் போக ஆசையாக இருந்தோம், இல்லை பஸ்ஸில் போக இன்ட்ரெஸ்டாக இருந்தோம், எப்படி கடையில் சாப்பாடு இடங்கள்லாம் பிடிச்சிருந்தோம்.
நல்லா எல்லாம் நல்லா சோட்டா முடிச்சிடும்.
சோட்டா சரி.
ஓகே
அப்போ லண்டன் அம்மா போன கவலை இல்லையோ?
கவலைதான்.
அவ்வளோதான்.
சரி சரி விடு விடு அழா விடு விடு. சரி ஜீவா சரி விடு விடு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆத்தி விட்டு சிரிக்கிறான்.
ம்
சரி ஓகே. அப்போ அப்படி சொல்லி கூட இப்போ ஜீவா வந்து கூட வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தவங்க வந்துட்டு எங்கள் சேனலில் பாருங்கன்னு சொல்லி அப்போ இன்றைய தினம் வந்து எங்களுடைய ஜீவா வந்து வந்திருக்கார்.
அவரோட பிடிச்சாச்சேண்ணே,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்ன வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் வித்தியாசம் பாருங்க. நடுவுக்கு அம்மா இவ்வளவு, பிள்ளைகள் இவ்வளவு. சரி சும்மா நான் சொன்னா வந்து என்ன சொன்னால் அவ்வளோ வளர்த்தி வந்து அப்போ என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அன்றைய தினம் எங்க
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
9 பொங்கல் கேள்வி வச்சாலும் பரவாயில்ல, அடுத்த வாரத்து நாங்கள் எப்படி வந்துடும்.
அது பரவாயில்ல.
சரி ஓகே. அப்படி சொல்லி கூட இப்போ அன்றைய தினம் வந்து நாங்கள் இப்போ எதுவாக இருந்தாலும் வந்து எங்களுடைய உறவுகளுக்கு வந்து சொல்கிறோம். நாங்கள் இப்போ அன்றைய தினம் காய்ச்சல் என்று சொல்லி இருந்த கூட வந்து ஒரு ஆள் கமெண்ட் பண்ணிக்கிறதா இப்போ காய்ச்சல் பிளக்குன்னு அவங்க யூடியூப் சேனலுக்கு.
அதான் நான் கோபம் தான் வந்து அந்த கொமெண்ட்ஸ் பார்த்தோன்னா உண்மையிலே நாங்கள் வீடியோ பார்க்குறாக்கள் வந்து டெய்லி வீடியோ போடுறோம். நாங்கள் ஏன் போடுறேன்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் என்ன.
ம்
அப்போ அது காரணம் வந்து இல்லாதன்னு சொன்னால் எல்லாம்னா நான் சொல்லணும். அப்போ என்ன போய் சொல்கிறது, நாங்கள் அங்கே போனாங்க இங்கே போனாங்கன்ட்டு.
ம் ம்
அதை காய்ச்சல் பிளாக் கண்டு வைக்கட்டுமா? உண்மையாக அந்த கொமெண்ட்ஸ் பண்ண ஆளுக்கு ரொம்ப நன்றி.
ஓ உண்மையில் நானும் வந்து லைக் பண்ணி விட்டேன் அந்த அண்ணாக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டு.
ஏன்னா அவர் ஃபுல்லாக பார்த்துருக்காரு கிடக்குன்னு.
ம் ம் சரி அப்போ ஓகே.
ம்
அப்படி சொல்லிக்கொண்டு இப்போ டைம் ஆகி கொண்டு இப்போ நாங்கள் வீட்டை வந்து இப்போ அவசரமாக போகணும். இன்றைக்கு ஒரு அவசரமான முடிவு ஒன்று எங்களுக்கு தெரிஞ்சாகணும் நம்ம.
ம்
அப்போ அதனால் வந்துட்டு இப்போ நாங்கள் வீட்டை போக போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டை வந்து வந்தாச்சு. வீட்டை வரைக்குள்ளே வந்து ஒரு சின்ன சந்தோஷமாக இருக்கு நம்ம அந்த வீட்டை வந்துட்டு இதை துறக்க பார்ப்போம் அந்த வீட்டை என்னென்ன புதையல் இருக்குன்னு சொல்லி. இப்போ இன்றைக்கு வந்ததுக்கான காரணம் வந்து ஒரு மெயினான ஒரு சாமான் ஒன்று வந்து இப்போ எங்களுடைய வீட்டை வந்து நாங்கள் கொண்டு போகிறோம்.
அப்பாடா
நம்ம பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அந்த இது வந்து அது என்னன்னு சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க வந்து. ஆனால் பார்த்துட்டு கடைசியில் இப்போ இதை இப்போ நாங்கள் இங்கே போகிறதுக்கான காரணம் வந்து ஒரு பொருள் ஒன்று எடுக்கிறதுக்கு அந்த பொருளை பார்த்துட்டு வந்து நீங்கள் சிரிக்காதீங்க.
சுட்ட பழமா சுடாத பழம்
ஓம் நம சிவாய சிவாய நம. பாதி சொன்ன மாதிரி எப்படி சொல்ற அம்மா சுண்ட ஐயோ வெயில வந்துதான் வெயில சொல்ல இப்போ நாளை வெயில் வந்து கண்ணை சுடுது,
குளிருதோ?
கண்ணை சுடுது நாளை வெயில் வந்து. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் பொருள் வந்து எங்களுடைய இந்த கிணறு தான் வந்து. நான் இப்போ இந்த கிணறுல கூட வந்து இன்னும் வந்து கிணறு செய்யலை வந்து அப்படி வந்து இருக்குது. அப்போ இதுக்கான முடிவு வந்து இன்றைய தினம் வந்து தெரியும் கண்டிப்பாக வந்து. இப்போ ஃபஸ்ட்டு வந்ததுக்குரிய காரணம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இவர் தான் வந்து நாங்கள் வீட்டை கடத்தி கொண்டு போகிறோமா.
வந்ததுக்குரிய காரணம் எங்களுடைய கப்பல் வாழை.
இப்போ வந்ததுக்குரிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரவாசி காரணம் வந்து இந்த கப்பல் வாழைக்குள்ளே வந்துட்டு வெட்டிட்டு போகணும் வந்தாங்க. ஆனால் வந்த கையில் வந்து இப்போ நிறைய நாள் இப்போ நானும் வந்து இந்த வீட்டை இன்னும் இது வரைக்கும் வரையில நம்ம இப்போ நாங்கள் ஒருத்தமே வரையில. இப்போ கடைசியாக வந்து அந்த இது வெட்டினா போன பிறகு இன்னும் வரையில வந்து இப்போ
அப்படி கவனம். கை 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 இது இன்னும் முத்த கிடக்கு படம்.
கை கூட பாருங்க.
இன்னும் ஒரு 2 கிலோ போகணும்.
அப்பா.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்த கையோட வந்துட்டு இப்போ சின்ன லைட்டாக வந்து மனசு உடைஞ்சிட்டு அது என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வாழைக்குள்ள வந்து முத்தான் போட்டேன் நம்ம
இதுக்கெல்லாம் என்ன சொல்லிடுறது கடவுளே.
சும்மா சொல்லிடுறேன் வந்துட்டு. அப்போ ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதான் வந்து இந்த வீட்டை நிற்கிற வாழைக்குள்ள வந்துட்டு இப்போ அரவாசி காரணம் வந்துட்டு இப்போ என்ன மரமாக இருந்தாலும் வந்துட்டு என்ன மரமாக இருந்தாலும் வந்துட்டு இப்போ தண்ணி வந்து முக்கியம். மெயின் காரணம் வந்து என்ன மரமாக இருந்தாலும் தண்ணி வந்து முக்கியம். அப்போ தண்ணி இருந்தால் தான் வந்து அந்த அது கொஞ்சம் தூய்மையான நல்ல பழங்களும் வந்து முத்தி போய் வரும். அப்போ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்படி ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கிட்ட வந்துட்டு ஒரு துப்பரா வந்து ஒரு தண்ணியுமே இல்லாமல் நிற்கிது நம்ம இந்த குளம் அந்த வாழை மரம் வந்து.
இப்போ நாங்கள் இருந்து தண்ணி போய் முத்தி நல்ல ஒரு வீடியோ பழமாக வடித்து பழக்கம். நாங்கள் நல்லா முழுச்சி இப்போ தான்
ஓ எப்படின்னு சொன்னால் ஒரு வாழைப்பழம் வந்து ஒரு 150 கிராம் 200 கிராம் கிட்ட இருக்கு நம்ம. அப்படி பெரிய பழமாக தான் வந்து இருக்கும் அந்த வாழைப்பழம் வந்துட்டு. இப்போ ஓ ஆனால் பாருங்க வந்துட்டு இப்போ இந்த வாழைக்குள்ள வந்துட்டு இதெல்லாம் வந்து நல்லா பெருசாக வந்துருக்கும்.
இல்லை, இது இன்னும் முத்த கிடக்கு. முத்தினா அப்படிதான் மரம் கிட்டத்தட்ட.
ஆனால்
யாரு இந்த வாழைக்குள்ளைய பார்க்க தான் ஞாபகம் தான். எங்களோட கனடா அண்ணா வந்து எங்களோட கதை கேட்கல அடிக்கடி கேட்க அக்கா கூட வாழை மரம் என்ன செய்யுது, வாழை மரம் குள்ளே போட்டு என்னன்னு சொன்ன அண்ணா இருக்கா வந்தது மட்டும் இதே போலான்னு ஒரு வாழைக்குள்ளே நாங்கள் வெட்டி கொடுத்துருந்தாங்களே என்ன.
ம்
அப்போ தான் சொன்னார் உண்மையிலே அந்த வாழைப்பழம் சாப்பிட மணியாக இருந்தது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஒரேடியாக எல்லாம் பழுத்துட்டு தான் பழுத்து நல்ல பழமாக நான் அதை மறக்கலான்னு இப்போ அவங்க இருக்கிறாரு என்ன.
ஆ இங்கேயும் வரைக்குள்ள நாங்கள் மற்ற வாழைக்குள்ளே வந்து வட்டி கொடுத்துறாங்க நம்ம.
இல்லையே கப்பல் தானே தான்.
ஓ கப்பல் நானும் அவங்க அப்படி இருந்தாங்க வீட்டே மங்க நாங்கள் நிறைய நாளைக்கு போய் சுற்றி பார்ப்பேன் நம்ம இப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அன்றைக்கு வந்து புல்லு சிராச்சிட்டு போனாங்களும் இப்போ புல்லு சிராச்சிட்டு போன வந்துட்டு இப்போ ஒரு புல்லுமே வந்து வளர இல்லைண்ணே. கவனம் தடக்கு போட்டு விழுந்தாலும்.
அதை விட அந்த பூ மரத்தை காட்டுது அது இன்னொரு வடிவ
பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ எக்ஸோரா பூ வந்து கண்ணுக்கு குத்துற மாதிரி நிற்கிது, நல்ல சிவப்பு கலர்ல வந்து என்ன இந்த பாருங்க.
நிறைய நிறைய காய்ச்சி.
இங்கே யாருக்கும் பூ வேணும்னு சொன்னால் கோமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் ஒன்று தாரேண்ணா. ஓகே, பக்கத்தில் உள்ள ஆட்கள் வந்து கோமெண்ட் பண்ணுங்க. அப்படி தூரம் பண்ணா பிரச்சனை இல்லை, நாம வந்து பார்சல் போட்டுருவேன் நம்ம.
நிறைய காய்ச்சிருக்கேன்.
அது வேப்பம் பூ தான் பார்சல் போட்டாங்க என்ன.
அது
இந்த பூ வந்து அது மாலை கத்தை கொண்டு சொன்னால் சொல்லுவாங்க, பார்சல் போட்டுருவேன் என்ன. சரி ஓகே, அப்படியே அதை சுற்றி வந்து பார்ப்போம் என்ன.
அது நிறைய மாங்கண்டு
மெயின் பார்த்து ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ அன்றைக்கு வந்து வெட்டிட்டு போன கேமரா வந்து இப்போ லைட்டாக சடாச்சி போய் வந்து வளர்ந்துருக்கு நம்ம.
இந்த அவ்வளோ மாங்கண்டு இந்த
என்ன அவங்க
அதோட நிறைய மாங்கண்டு நிற்கிறேன்னு பணக்கம்
அப்படியே வந்து வாங்க, முன்பாக்கம் வந்து வருவான். பின்னால் ஒன்றும் இல்லை.
ஆதிக்குட்டி.
இங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் வந்து யாழ்ப்பாணத்துல எங்க வீட்டை உள்ள கொய்யா மரம் வந்து
கடவுளே சரியா வச்சது.
இதான் வந்து கொய்யா மரம் வந்து. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ மெயினான காரணம் வந்து இப்போ இதுதான் வந்து இந்த அப்பம்மா வச்ச இந்த ஆசையான மல்லிகை மரம் வந்து நான் இப்போ எப்படி சொல்ற வந்துட்டு அப்பம்மா வந்து இப்போ எத்தனையோ வருஷமாச்சு இந்த மரம் வந்து நம்ம இப்போ கூட இது வரைக்குமே வந்து அப்படி சடைச்சு போய் இப்போ கண் குத்துற மாதிரி அளவுக்கு வந்து இந்த மரத்துல வந்து பூ வளர்ற வந்து. அப்போ எங்கண்ட வீட்டு பக்கத்துல உள்ள கோயில் எல்லாம் வந்துட்டு நெடுகிழமை வந்துட்டு இந்த மரத்துல வந்து ஓ
வைர கோயிலுக்கு ஆஞ்சி கொடுப்போம் நாங்கள். மாதா வந்து ஆஞ்சி கொடுப்போம்.
எல்லாத்துக்குமே வந்துட்டு ஆஞ்சி போடுற அப்படி பூன்னு சொன்னா சும்மா சொல்ல தேவையில்லை. அவ்வளவு பூ வந்து இந்த மரத்துல வந்து சும்மா காய்ச்சி போய் செடிச்சு போய் அப்படியே ரம்பி கொடுத்துமே நம்ம அப்படிதான் இந்த மரம் வந்து ஒரு
இந்த யாரும் சனியனால் அந்த இதை தள்ளி உறுத்தி போட்டாங்க வச்சு.
அப்பமா என்ன பாருங்க வந்துட்டு இப்போ என்ன விளக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் வந்து இந்த வீட்டில் வந்து இல்லை. அப்போ அதனால வந்துட்டு இப்போ இந்த வீட்டை வந்து என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லி இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அப்போ இதில் வச்ச இந்த கள்ளி மரம் கூட வந்துட்டு மேலே இப்படி வச்சு நாங்கள் இந்த கள்ளி மரம் வந்து இப்போ கீழே போய் கிடக்கு. இந்த
சரியான நஞ்சு பிடிச்சது.
இதான் வந்து இங்கே இந்த ஏரியாவில் உள்ள விளக்கம் வந்து தானே நம்ம என்ன சொன்னால் இப்படி வச்சு வந்து இவ்வளோ காலமாக நாங்கள் இருந்தாங்க. ஆனால் ஒரு நாள் கூட பார்த்தீங்க சொன்னால் இது நாங்கள் தட்டினா கூட வந்து விழாது. ஏன்னு சொன்னால் அப்படி தான் வந்து அவ்வளோ மண் கல்லெல்லாம் வச்சு ஒரு டைட்டாக இருந்து வந்து இன்றைய தினம்
ஐயோ சாடியை உடைஞ்சு போச்சு.
சாடியே வந்து உடைஞ்சு ஓட்டும். இந்த மேலே மரம் வந்து நடக்கு
ஆ யாருக்கு இதான் இல்லை, அது கண்ணால் விழுந்துட்டு போல.
வச்சுவிடும்.
அம்மா பேர் மாதிரி பண்ணலாம்.
அதெல்லாம் வெடிச்சு போச்சு.
சரி என்ன சரி ஓகே அப்பா.
அந்த கிணத்துல ட்ரை பண்ணி பார்ப்பேன்.
கிணத்து அப்பா ட்ரை பண்ணி பார்க்கட்டும். அப்போ இப்படியே கிணத்து வேலையை பார்த்துட்டு நாங்கள் கொண்டே ஒரு அம்மாவோடைய வந்து போகிறேன். நம்ம அம்மா வந்து பார்த்துக்காங்க.
ம்
அப்போ அம்மா லைட்டாக எட்டி பார்த்துட்டு போகிறேன். பார்த்தீங்க சொன்னால் இப்போ எங்களுடைய அந்த கிணத்தடி கிட்ட வந்து வந்தாச்சு.
ம் வயல்.
என்ன விளக்கம்?
ஐயோ அப்படி தெரியுது பைப் உள்ளுக்குள்ள.
ம்
ஊற்று போட்ட மாதிரி கிடையாது.
ஒயிலோ ஒயில் ஒயில்
ஓயில் ஊற்றுன மாதிரி கிடையாது.
ஒயில் தான்.
ஓ ஓயில் தான்.
ஓ என்ன இப்படி ஒட்டுதல்லோ
ஆ
கடவுள் என்ன நோயில் எஞ்சாம இந்த கிணத்து காட்டிலே வந்து பார்த்தீங்களா எப்படிங்கன்னு சொல்லியிருந்தா
ஓயில் தான் ஊற்றி கிடக்கு.
ஓ my God, கிணத்துக்குள்ளே கிணத்துக்குள்ளே.
கிணத்துக்கே ஊற்றிருப்பான்.
ஓ
இது சரி வராது. இப்போ பார்த்துட்டு வந்து கடைசியால் கேமரா தான் போட்டு இப்போ வீட்டுக்கு.
இந்த வயலில் கிடந்து நான் தண்ணிக்குள்ளே விட்டுட்டு இருக்க போயில இப்போ தண்ணி அடியில் நிற்கின்ற மொழி என்ன படி பார்க்குறது பாத்தி இருக்கு.
இந்த ஓயில் ஓயில் இல்லை.
அதான் சொல்றது, நாடு நல்லது நம்ம இனம்தான் கூடாதுன்னு.
ம்.
ஆக்களுக்கு செய்யுங்கள், பத்தாவது வீட்டில் வளவு வாய்க்காலுக்கு செய்யுங்கள். பரவாயில்ல, எங்களுக்கு அநியாயம் அக்கிரமம் செய்கிறவங்களும் இந்த காலம் அவங்கள அனுபவிக்கிறோம், நாங்கள் பார்ப்போம். சும்மா ஏதாவது விட்டுதாங்க அன்னைக்கு முட்டையிலையே
முட்டு ஆயில் விட்டு சொன்னால் அந்த தண்ணி வந்து ஒரு எண்ணெய் தன்மையாக இருக்கும், அந்த பிடிபடாத தண்ணி.
அது இதுக்கு இறங்கி நீ
அப்படி தெரியுதுடா பைப்பாடியில்.
இப்போ எங்கள் ஃபோனுக்கு வந்து தெரியாது, இப்போ நாங்கள் இதுலேருந்து பார்க்கக்குள்ள வந்து தெரியுமே.
லைட் அடிக்கிட்டு
ம். போக்க சூட்டு.
நல்ல அடியில் போயிட்டு.
ஆமாம், இப்போ இந்த கிணத்து வேலை நாங்கள்லாம் செஞ்சால் தான் சரியம்மா. ஏன்னு சொன்னால் நாங்கள் இடக்கு வந்து இந்த வீடு வாசல் வந்து கழுவிட்டு போகலாம் என்ன.
நாங்கள்லாம் செய்யணும்.
ஓ, ஏன்னு சொன்னால் இப்படியே வந்து விட்டால் பாசி பிடிச்சி அணிங்க போடும் வந்துட்டு.
இல்ல இது என்னது? அப்ப
இப்போ என்ன இப்போ அப்பா அப்படி ராக்கி பார்க்குது.
இந்த பைப்பு தானே அதுக்குள்ளே கொள்ளிட்டு இழுக்கலாம், ட்ரை பண்ணால் வழுக்கும்.
சி, இப்போ இந்த நூலில் வந்துட்டு இது இழுக்கணும்னா சும்மாவ தண்ணியோட இல்லை இருக்கும் டப்பை வந்து.
சரி, இது நீங்கள் எடுக்க மாட்டீங்க, அந்த கிணறு அடிக்கிறவங்களை கொண்டு வந்தால் எடுக்கும்.
ம்.
இது அவங்க என்ன அதுக்கப்புறம்
தீப பைப்பை தூக்கிட்டேன்
இறங்கி
லைட்டை எடுத்துட்டு நீங்கள் எடுக்கிற கஷ்டம். அது வந்து அந்த பிக்கியான் கொண்டு வந்து அங்கே கோழி எடுப்பாங்க வந்து. இது இந்த வட்டத்தை கட்டி போட்டு எப்படிடா படுக்கிறது? சும்மா இது என்ன பொருளாக விழுந்தது.
அப்படியே நட்டு கொண்டு
ம்.
பப்பாசி மேலே முறிஞ்சு தகர நிலையில நம்ம பெரிய பைப்பை அடிச்சு நிறச்சு கொண்டு உள்ளுக்குள்ளே போயிருக்கு.
ம். ம்.
லைட் அடி
அவையில் வாட்டி நான் கத்தி தான் விழுந்துச்சோ கோடாளி தான் விழுந்துச்சு சரியா டப்பில். அப்போ தான் தெரியும்.
தெரியுது நம்ம ஐயா எங்க எவ்வளோ நடக்குது.
பைப்பு தெரியுது ஜீவா, தெரியுது பைப்பு.
சரிங்க, எடுக்கிறதுக்கு.
டே போட முடிச்சு போடா டே.
ஓ கடவுளை கிடக்க ஒரே ஒரு
சரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து ஆயில் ஊற்றிருக்காங்க வந்துட்டு. நான் இது வரைக்கும் வந்து
ஓ இந்த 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 தகரத்தில் கிடக்கு எவிடன்ஸா.
ஏன் தெரியுந்தா பார்த்தீங்கன்னா பிசின் மாதிரி வந்து ஒட்டுது வந்து. அப்போ அந்த அங்கே மேலே சரி பார்ப்போம். பார்த்துட்டு வந்து உண்மையில வந்து எங்களால் இப்போதைக்கு வந்து கஷ்டம் வந்து, ஆனால் அப்படி ஒரு கொஞ்ச காலம் போக வந்துட்டு இதுக்கு ஒரு கேமரா வந்து போட வேண்டிய நிலைமை கொண்டு வர போய் நம்ம என்ன சொன்னால் இப்படியே விட்டால் வந்துட்டு சரியான புல வந்து இப்போ எங்களுடைய இப்படித்தான் வந்து இப்போ வீட்டை நடக்கணும்னு சொல் இப்படி நாங்கள் எல்லா இடத்துல வந்து இப்படி செய்கிறவங்க வந்துட்டு நாளைய தினம் வந்துட்டு யார் யாருன்னு கூட தெரியாது வந்துட்டு எங்களுடைய வீட்டில் இருக்கிற பொருள்களை வந்து ஒன்று ஒன்றா கழட்டிட்டும் போகலாம். நம்ம ஜன்னலை கழட்டலாம், அடுத்து இந்த கதவை கழட்டலாம், அப்படி கொஞ்சம் தான் கழட்டி கொண்டா எங்களுக்கு தெரியாது.
அதுக்கு என்னடா கொஞ்சம்
அப்போ சேஃப்டிக்கும் இப்போ இல்லைன்னு சொன்னாலும் ஒரு கொஞ்ச காலம் போக வந்துட்டு ஒரு நார்மலாக ஒரு சின்ன கேமரா நான் சொல்லி ஒரு ரெண்டு பக்கமும் பிடிக்கிற மாதிரி கூட்டம் வேணுமென்னு சொன்னேன். நம்ம சொன்னால் இப்படி விட்டால் வந்து சரியான மாதிரிக்கு புல வந்துட்டு சரி ஓகே. அப்போ இந்த கிணறு வந்து அடுத்த முறை வந்துட்டு நாங்கள்லாம் வந்து செய்ய போகிறோமே. நம்ம என்ன சொன்னால் இப்படி விட்டால் வந்து அந்த ஒரு சொல்லுவாங்க வந்துட்டு எவ்வளோ சொன்னாலுமே வந்து இவ்வளோ ஆகலாம் இங்கே ஏரியாவில் இருக்கவங்க வந்துட்டு சரி ஓகே அப்படி சொல்லிக்கொண்டு அப்போ இந்த வீடியோ நாங்கள் இதோட வந்து முடிச்சுக்கொள்வோம். நம்ம இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம்
அப்போ யாராச்சும் நினைக்கலாம் வந்துட்டு இதெல்லாம் ஒரு வீடியோன்னு சொல்லி இப்போ என்ன விளக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நித்தம் வந்து எங்களுடைய இதில் எங்களுடைய பொழுதுபோக்கு அடுத்து வந்து எங்களுடைய நாங்கள் செய்கிற வேலையில் வந்துட்டு அப்படியே வந்து எங்களுடைய உறவுகளுக்கு வந்து காட்டுறோம் நம்ம.
ம்.
ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்துட்டு அதே போல் வந்துட்டு எங்களுடைய வீட்டை நாங்கள் வந்திருந்தாங்க. அப்போ வந்ததுக்கான மெயின் காரணம் வந்துட்டு இந்த கிணறு அடுத்து வந்து வாழைக்குள்ளே வந்து பார்த்துட்டு போனோம், வீட்டையும் பார்த்துட்டு தான் வந்தாங்க. சரி ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாராச்சும் எங்களுடைய சேனலை புதுசாக பார்க்க சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.